Hello viewers, this video sponsored by S B O School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது ஒரு சொல் பற்றிதான். முயன்று பார். இந்த ஒரு சொல் சரியான நேரத்தில் கேட்டால் வாழ்க்கையே மாறிவிடும். நம்மில் பலருக்குமே ஒரு கனவு இருக்கும். ஆனால் அந்த கனவுகளை அடைய நம்மால் முடியலனா காரணம் ஒன்றுதான், நாம் முயற்சி செய்யாமல் விடுறோம், அல்லது முயற்சி தொடங்கினாலும் பாதியிலேயே கைவிடுறோம். ஆனா நண்பர்களே, உலகம் வெற்றியாளர்களை மதிக்கிறது. வெற்றியாளர்கள் யார்? பிறவியிலே திறமை கொண்டவர்கள் இல்லை, தொடர்ந்து முயற்சி செய்ய தெரிந்தவர்கள். முயற்சியே மனிதனை மாற்றும். உன்னை நீ மாற்றிக்கொள்ள, உன் வாழ்க்கையை வளர்க்க முதலில் நம்மால் செய்ய வேண்டியது ஒன்றுதான், முயற்சியை ஆரம்பிப்பது. தோல்வி வந்தால் என்ன செய்ய வேண்டும்? நாம் முயற்சி செய்யும்போது தோல்வி, தடை, பிரச்சனை எல்லாம் வரும். ஆனா அவங்க எல்லாம் உன்னை நிறுத்த வரல, உன்னை படைக்க வந்த தடைகள். தோல்வியைக் கண்டாலே பலர் பயந்து ஓடுறாங்க. ஆனா ஒரே மாறாத உண்மை என்ன தெரியுமா? இன்றைய உலகில் பெரிய வெற்றியாளர்கள், போராளிகள், விஞ்ஞானிகள், தொழிலதிபர்கள் யாரையும் கேட்டு பாருங்க, அவர்களின் கதையின் முதல் பக்கமெல்லாம் தோல்விதான். ஆனா கடைசி பக்கம் மகத்தான வெற்றி. ஏன்னா ஒரு காரணம், அவர்கள் தினமும் முயற்சி செய்தார்கள். நாளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லாத. நமக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இப்போ நேரம் இல்லை, நாளை பண்றேன் அப்படின்னு நம்மளுடைய கனவை நாளைக்கு தள்ளிக்கிட்டே இருப்போம். ஆனா ஒரு உண்மை, நாளை எப்பவும் இல்லை. நாளை வந்து சேரவே நம்மளால் இன்றே தொடங்கணும். எதையும் சிறியபடியிலேயே தொடங்கலாம். மிகச் சிறிய ஒரு மாற்றம்தான், ஆனா தொடர்ந்து செய்தால் அது மிகப்பெரிய வளர்ச்சியாக மாறும். உன் வாழ்க்கையே உன் கையில் நண்பா. இந்த வாழ்க்கை உன்னுடையது. உன் கனவுகளையும் உன் இலக்குகளையும் யாரும் வந்து உனக்காக பிடிச்சு கொடுத்து விட மாட்டாங்க. அதை நீயே எடுத்து ஓடணும். நீ எத்தனை முறை விழுந்தாலும், எத்தனை முறை பின்னோக்கி போனாலும், நீ ஒன்று மட்டும் செய்யணும், மீண்டும் எழுந்து நின்னு முயன்று பார். முயற்சி செய்து கொண்டே இருக்கிறவங்க வாழ்க்கை நீ ஒரே திசையில முயற்சி பண்ணி கொண்டே இருந்தால் ஒரு நாள் சரியான கதவு திறக்கும். நீ நினைச்சதையும் விட பெரிய வாய்ப்பு வரும். நீயே ஆச்சரியப்படுவியா, நான் இதுவரை வந்தேன்னு. அது அப்படி நடக்கும். ஏன்னா முயற்சி மனிதனை மாற்றாது, மனிதனை உருவாக்கும். வெற்றியடைய நீ செய்ய வேண்டியது ஒவ்வொரு நாளும் சிறிதாகையாவது முயற்சி செய்வது. உனக்கு கனவு இருக்கா? அதப்படி எப்படி இருந்தாலும் பிடி. எத்தனை முறை தோல்வி வந்தாலும் மீண்டும் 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 முயன்று பாரு. உனக்கான நாள் வரும், வெற்றியும் வரும். உன் கனவும் நிச்சயம் நிஜமாகும்.